பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வெற்றி மேல் வெற்றி தரும் ஒரு சிறப்பான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கிறேன். வாழ்க்கையில் நீங்கள் எந்த விஷயத்துக்கு போனாலும், என்ன சூழ்நிலைக்கு போனாலும் அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னா சின்ன சின்ன பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போனாவே போதும். நான் நிறைய வந்து லைஃப் சக்ஸஸ் ப்ரோக்ராமில் நிறைய விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து உப்பு வச்சு வேண்டுங்க, எலுமிச்சை பற்றி வச்சு வேண்டுங்க, பச்சை கற்பூரத்தை பற்றி வேண்டுங்க, லவங்கப்பூ அதை வச்சு வேண்டுங்க, நிறைய அது அப்படியே வந்து என்னென்னா அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொட்டா சுனிங்கெல்லாம் வந்து தொட்டு பாருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். வெற்றி வேரை பற்றி சொல்லியிருக்கிறேன், வினைகளை தீர்க்கும் வெற்றி வேறு அப்படின்னு மாதிரி நிறைய விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லி நீங்கள் எப்படியாவது அதை ஃபாலோ பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸில் தான் இந்த எபிசோடுடைய தாட்டு. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் எப்பேற்பட்ட தடைகளையும் தகர்த்தெறியலாம். அப்படி சிம்பிளாக இருந்தாலும் பக்காவாக வேலை செய்யும். என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலையை வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நமக்கு தேவையான பொருள் வந்து 5 வெத்தலை 5 கொட்டைப்பாக்கு, 5 வெத்தலை 5 கொட்டைப்பாக்கு இருக்கணும். அந்த வெத்தலை மேலே 5 கொட்டைப்பாக்கு வச்சுட்டு நீங்கள் என்ன சாமி இருக்குது அங்கே வந்து விநாயகர் இருக்கும், இல்லை சப்போஸ் உங்கள் ஊரில் வந்து மாரியம்மன் கோவில் இருக்கும், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல போயிட்டு அதை வச்சு வணங்கிட்டு நீங்கள் எந்த வேலைக்காக செல்கிற அந்த வேலை வந்து போகலாம். அதை வந்து நீங்கள் போகும்போது என்ன ஆகும்னா அது உங்களுக்கு வந்து சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தும். இது வந்து நீங்கள் நினைப்பீங்க, இது வந்து ஈஸியாக தானே இருக்குது, இது இதனால் எப்படி நமக்கு வந்து ப்ராசஸ் ஆகும் அப்படின்னு மாதிரி. பிரபஞ்சத்தினுடைய ரகசியமே யூனிவர்சல் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா வந்து நீங்கள் என்ன காரியத்திற்காக நீங்கள் செல்கிறீர்களோ, என்ன எண்ணத்தோடு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அது அவ்வளோ அளவுக்கு வந்து சூட்டபிள் ஆகும். அப்போ வந்து நான் நிறைய வந்து எபிசோடு சொல்லியிருக்கிறேன். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். அதனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்கள் உடம்புக்கு சத்து, உங்களுடைய எண்ணம் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். உங்களுடைய எண்ண அலைகள் வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னா அதை சரிப்படுத்தலாம். அவசியம் நீங்கள் காலையில் இது வந்து காலையில் செஞ்சால் போதும். காலையில் நீங்கள் போகிறீங்க, அது எப்பேற்பட்ட வேலையாக இருக்கட்டும். சப்போஸ் ஒரு சிலர் சொல்லுவீங்க, நான் வந்து கோர்ட்டு வழக்குக்காக போகிறேன், இல்லை நான் வந்து ஒரு என்ட்ரிக்காக போகிறேன், இல்லை நான் ஒருத்தருக்கு வந்து நான் வந்து கடன் கேட்பதற்காக போகிறேன், எனக்கு கடன் கொடுக்கணும், என்னுடைய விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகணும், அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். இது எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். இது ஈஸியானது, அனைவருமே ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் அப்புறம் சொல்லுவீங்க, இந்த வெத்தலை சொல்கிறீங்கன்னா இதிலே வந்து கருப்பு வெத்தலை இருக்குது, வெள்ளை வெத்தலை இருக்குது. இன்னொரு விஷயம்னா, நீங்கள் வெத்தலை கொடி வாங்கிக்கிறது உங்கள் வீட்டாண்ட வச்சுருப்பீங்க, இதுவும் ஒரு நல்ல ஒரு வேலை செய்யும். ஏன்னா வீட்டில் வந்து வெத்தலை கொடியை வந்து ப்ராசஸ் ஆச்சுன்னா லட்சுமியுடைய ப்ராசஸாக இருக்கும். நிறைய வந்து எதிர்மறை ஆற்றலை வந்து ஒரு பாசிட்டிவாக தான், நெகட்டிவ் ஆற்றல் வந்து பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். வெற்றலை ரகசியம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எந்த விஷயத்துக்காக நீங்கள் வேண்டி மாலையாக ரெடி பண்ணி ஆஞ்சநேயருக்கு மாலையாக போடுறீங்களோ அவ்வளோ வேலையை வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டோ அந்த வெற்றலை மாலை நிறைய போட்டிருப்பாங்க. அப்போ உங்களுடைய தேவைகள் என்னவோ அதில் அப்படியே எழுதியிருப்பீங்க. இது அது ரெண்டாவது என்னென்னா, வெற்றிலை இல்லாத ஒரு ப்ரோக்ராமே இல்லைன்னு சொல்லுவேன் நான். நல்லதாக இருக்கட்டும், அதே கெட்டதாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வெத்தலை தான் ஃபஸ்ட்டு பங்கு. வெற்றிலை அவ்வளோ வந்து வேலை செய்யும். அதான் வினைகளை தீர்க்கும் வெற்றிலை அப்படின்னு மாதிரி சொல்லலாம். எப்பேற்பட்ட வந்து பிரச்சனையும் ஒரு சரி செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இந்த வெற்றிலை பரிகாரம். 5 5 வெத்தலைங்க, வேறு ஒன்றும் இல்லை. 5 வெத்தலை, 5 பாக்கு. அது வந்து என்னென்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப வாசனை பாக்கு அப்படின்னு இல்லை, கொட்டை பாக்கு தான். கொட்டைப்பாக்கு இருந்தாவே போதும். அந்த 5 வெத்தலையை வச்சுட்டு கொட்டைப்பாக்கு வச்சுட்டு நல்லா உங்கள் சங்கல்பமாக நல்லா வந்து சரணாகதி அடைங்க. நல்லா வேண்டிட்டு இது வந்து தடையெல்லாம் நீக்கணும், போகிற காரியம் வந்து ஜெயமாகணும், ஜெயம் தரும் ரகசியம் அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடு போடலான்னு இருக்கிறேன். தலைப்பு அப்படி தான். அதனால் அது நீங்கள் விநாயகர் கோயிலாம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகர் நான் வைக்கிறேன், நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. விநாயகர் எங்கள் ஊரில் வந்து, ஏன்னா கோயிலில் விநாயகர் கோயில் இல்லாத இருக்காது. ஓகே, அங்கே வச்சுட்டு போங்க. அது என்ன பண்ணணும் அப்படின்னு எதுவுமே பண்ணாதீங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வெத்தலை, கொட்டைப்பாக்கு, அதில் 1 ரூபா காயின்னு அப்படியே வந்து சாமியாண்ட அதை பாதத்தில் சரணாகதி வச்சுட்டு நீங்கள் நல்லா சங்கல்பமாக வேண்டிட்டு நீங்கள் கிளம்புங்க. உங்களுடைய பிரச்சனை சரி செய்யப்படும், தடைகள் நீக்கப்படும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தேவையாக இருக்கட்டும், அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ரகசிய பரிகாரம் தான் இது. நிறைய வேண்டியிருப்பீங்க, நிறைய செஞ்சுருப்பீங்க, நிறைய ப்ராசஸ் பண்ணி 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 ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து உடனே வந்து வேலை செய்யுது, ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக வேலை செய்யுது. இப்போ நான் இங்கே இருக்கிற இடத்துக்கெல்லாம் இப்போ என்ன வந்து நிறைய பேர் செஞ்சுருக்கலாம், அவங்க சொல்கிறதே வந்து புதுவிதமாக தான் இருக்குது. நான் இங்கே போய் பார்த்தேன், அங்கே பார்த்தேன், அதை ஃபாலோ பண்ண மாதிரி எளிமையாக இருக்கணும், ஈஸியாக இருக்கணும், அது சக்ஸஸாக இருக்கணும். இதுதான் வந்து பரிகாரத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு ப்ராசஸை. சாமி விவேகானந்தர் என்ன சொன்னார்? எளிமீன் விழிமீன் குறிசாரமுறை அயராது உடைமீன். அப்படிதான் நீ எந்த காரியத்திற்காக செல்கிற அந்த காரியம் தடையாக இருக்கக்கூடாது, அந்த தடையிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா இந்த ப்ராசஸ் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. 5 வெத்தலை, 5 கொட்டைப்பாக்கு, 1 ரூபா காயின், இது இருந்தால் போதும். அழகாக காலையில் நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணலாம். எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணணும்? அடுத்த ஒரு கேள்வி கேட்பீங்க, நான் இதை எவ்வளோ நாள் செய்யணும், எந்த நாளில் நான் இது செய்யணும் அப்படின்னு மாதிரி. இது வந்து என்னென்னா, நான் வந்து கால சூழ்நிலை அப்படி இல்லை. நீங்கள் போகிறீங்களா, பிரம்மமுகூர்த்தத்தில் போயிட்டு நல்லா வேண்டி வச்சுட்டு நீங்கள் கிளம்புங்க. போகிறதுக்கு முன்னாடி சாமியாண்டை வச்சுட்டு வேண்டிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். நீங்கள் வந்து ஏன்னா எந்த அளவுக்கு ஆத்துமாத்தமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா வேண்டுறீங்களோ அவ்வளோ வேலை செய்யும். அதை அங்கேயே விட்டுருங்க. அந்த காயின் அந்த கோயிலுக்கே சட்டும். அந்த வெத்தலையெல்லாம் அங்கேயே இருக்கும். சப்போஸ் யாருன்னா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, இல்லை வாடி கூட போயிடும். ஆனால் வந்து இது டெய்லி தினமும் செய்யணும். தினமும் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த காரியம் வெற்றி பெறுவதற்கு உண்டான சூழ்நிலை எவ்வளோ நாள், ஒரு 4 நாளில் செய்கிறீங்களா, வெற்றி ஆச்சா விட்டுருங்க. அடுத்த காரியத்தை எடுங்க. அடுத்த தேவை நிறைய, என்ன தேவையில்லாத மனிதனே இல்லை, நிறைய தேவையோடு தான் இருக்கிறோம். அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுங்க, அடுத்த காரியம், இப்போ ஒரு காரியம் ஜெயமாயிடுச்சு, அடுத்த காரியத்துக்கு என்ன பண்ணால் இதே தான், 5 வெத்தலை ஒரு பாக்கு. ஏன்னா வந்து பிரவியன் விதியன்னு வந்து ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஒருவருடைய நபருடைய டேட் ஆஃப் பர்த்து, தேதி, மாதம், வருஷம், இது நவகிரகத்துக்கும் நமக்கும் சூழ்நிலை எல்லாத்தையும் வந்து சூட்டபிள் ஆகும். நீ வச்சிருக்கிற வண்டியும் ஒன்றா கூட அது வந்து மிங்கிள் ஆகும். நீங்கள் வச்சிருக்கிற செல்ஃபோனும் மிங்கிள் ஆகும். உங்களுடைய குழந்தை அவன் பிறந்த தேதியும் உங்களுக்கு அப்படியே சூட்டபிள் ஆகும். இதுதான் வந்து பிரவியன் விதி என்னது வந்து என்னென்னா பூர்வ ஜென்மத்தினுடைய பலாபலன் அப்படியே வந்து உங்களையே தான் சுற்றின்னு இருக்கும். ஒரு கணவன் மனைவி அந்த ராகு கேதுனுடைய எஃபெக்ட் இருக்கிறாங்கன்னா அதே மாதிரி அந்த குழந்தைக்கு அந்த ராகு கேது ப்ராசஸ் ஆகும். அவங்க வீட்டில் இருக்கும் அப்படின்னு நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். ஒரு நபரை எடுக்கிறேன் அப்படின்னு அவங்க டேட்டா பர்த் அப்படி சொல்லு அப்படின் போது என்னென்னா அதே வந்து டேட்டா பர்த் அவங்க குழந்தை இது பண்ணால் அப்படியே வந்து ஒன்றோட ஒன்று எல்லாம் அப்படியே தொடர்ந்து தான் வந்துட்டு இருக்கு. அதனால் இந்த கர்ம வினையும் ஊழ்வினையும் ப்ராசஸ் ஆகணும்னா ஒரே ஒரு விஷயம், உங்களால் என்ன முடியுமோ தான தர்மம் பண்ணுங்க, வேறு ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. அது எல்லாவுடைய பிரச்சனையும் சரி செய்யப்படும். உங்களுடைய தேவைகள் எதுவாயினும் 1000 மடங்கு நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். கடமாக அந்த கடத்தை பற்றி நினைக்காதீங்க. அந்த கடை அதிகமாக தான் குறையாது. நீ வந்து நல்ல விஷயத்தை நினச்சிங்கன்னா அந்த நல்ல விஷயம் பல்கி பெருகும். தேவையில்லாத விஷயத்தை தான் நம்ம நிறைய யோசனை பண்ணி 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 அதுவே ப்ராசஸ் ஆகிடும். அந்த மனம் வந்து வெளியே வர மாட்டேங்குது. மனதை வந்து சரியாயிடுச்சுன்னா, ஏன்னா உள்ளே வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அது வெளியே போகிறதே ரொம்ப கஷ்டமாகிடும். யூனிவர்சல் வந்து நிறைய வேலை செய்யுது. திருப்பி சொல்கிறேன், என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியது யூனிவர்சல். எதனா கேளு, எப்பேற்பட்ட விஷயமா இருக்கட்டும், சக்ஸஸ் தான். இது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா ஃபஸ்ட்டு உண்மையிலே நம்ம சரியில்லைன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா எவ்வளோ மெத்தேடு இருக்குது, எவ்வளோ வந்து ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ்லாம் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிருக்காங்க. டெய்லி நீங்கள் உப்பை வச்சு வேண்டி தண்ணியில் கரைக்கிறீங்களா? உப்பு போட்டு குளிக்கிறீங்களா? உப்பு வந்து போட்டு வீட்டை துடைக்கிறீங்களா? இல்லை உப்பு தீபம் ஏற்றுறீங்களா? இது வந்து அப்படியே ஒரு பெரிய சப்ஜெக்ட் தானே. ஏதோ சும்மா அப்படியே பார்க்குறோம், யூடியூப்பில் வருது, ரெண்டு வார்த்தை அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயினே இருக்கிறோம். காது கொடுத்து கேளுங்க, அவசியம் செய்யுங்க. செய்ய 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 தான் வந்து நீங்கள் ஃபீட்பேக் அனுபவிப்பீங்க. நீங்கள் அது கமெண்ட்ஸ் எல்லாம் போடலாம். நான் இதை வந்து இவ்வளோ நாள் நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு இது சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து ப்ராசஸில் இருக்காங்க. நம்ம வந்து தேவையில்லாத ஏதாவது ரெடிமேட் எதுவும் கிடைக்காது. நீங்கள் தான் உங்களுக்காக உழைக்கணும். அவசியம் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தேவைகளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் ஒரு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு ரகசியம் வெற்றிலை பரிகாரம். இந்த வெற்றிலை வச்சு வேண்டு தான் போகணும். நீ ஒன்றும் மாலையாக போடணும்னு சொல்ல, மாலையாக போகிறீங்களா போடுங்க, அது உங்கள் விருப்பம், அதெல்லாம் யாரும் தடை பண்ணல. அவசியம் திருப்பி சொல்லி முடிக்கிறேன். 5 வெத்தலை 5 பாக்கு, ஒரே ஒரு 1 ரூபா காயின் நல்லா வச்சு உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு, அங்கே இருக்கிற விநாயகர் கோயிலோ, அங்கே இருக்கிற வந்து மாரியம்மன் கோயிலோ, அங்கே இருக்கிற வந்து முனியப்பன் கோயிலோ, எந்த கோயிலாக இருக்கட்டும், ஒரு ஊரில் ஒரு கோயில் இருக்கும், காளியம்மன் கோயிலாக வச்சுருங்க. வச்சு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு கிளம்புங்க. சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுவீங்க, சந்தோஷமாகிடுவீங்க, உங்கள் பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகிடுவீங்க. இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேர் இதை பார்த்துட்டு நிறைய பேர் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். உங்களுக்காக வேண்டுவதற்காக நன்றி, எனக்காக நீங்களும் வேண்டுங்கள். இந்த பிரபஞ்சம் ஒரு யூனிவர்ஸில் எல்லாமே அப்படியே காது குத்து கேட்டுருக்குது. எல்லாம் அல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாரையும் ஆசீர்வதிக்க இறைவனை வேண்டுகிறேன். அறிவோம் தத்தன். நமச்சிவாயும் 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 நம.